கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டியில் தனது 11 ஆண்டுகால வெற்றிகரமான பங்களிப்பை பகிர்ந்து கொண்ட எல்ஜி எக்யூப்மென்ட்ஸ் கோவை கொடிசியா பகுதியில் எல்ஜி எக்யூப்மென்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜெயராம் வரதராஜ் தகவல். உலகின் முன்னணி ஏர் கம்ப்ரசர் நிறுவனங்களில் ஒன்றான எல்ஜி எக்யூப்மென்ட்ஸ் கோவையில் 2013ஆம் ஆண்டில் இருந்து நடைபெறும் கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டியினை முன்னெடுத்து வருகின்றது. இந்த ஆண்டு 11வது ஆண்டுகால வெற்றிகரமான பங்களிப்பை வழங்கி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று கொடிசியா வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் அதற்கான ஆடைகள் வழங்கும் நிகழ்ச்சி, போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்களின் மனநிலையை சமநிலைப்படுத்தும் ஜும்பா நடனம் என அனைத்தும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய எல்ஜி எக்யூப்மென்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜெயராம் வரதராஜ் கூறும் பொழுது, கோயம்புத்தூர் மாரத்தான் என்பது புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதற்காக கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் முழு அர்ப்பணிப்போடு செயல்பட்டு வருகின்றது. இந்த மாரத்தான் போட்டி மூலம் கிடைக்கும் தொகையானது கோயம்புத்தூர் கேன்சர் பவுண்டேஷனுக்கு பெரும் நிதி உதவியாக இருந்து வருகின்றது. இந்த நிதி கோயம்புத்தூர் கேன்சர் பவுண்டேஷன் சார்பாக புற்றுநோய் விழிப்புணர்வு சேவைகள் மற்றும் புற்றுநோய் பரிசோதனைகள், முற்றிய நிலை புற்றுநோய்களுக்கான சேவைகள் ஆகியவற்றை விரிவுபடுத்த உதவி வருகின்றது. இந்த ஆண்டு நடைபெறும் கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டி 11வது முறையாக நடைபெறும். இந்த போட்டியில் இந்த ஆண்டு 18,500 பேர் கலந்து கொள்கின்றனர். இவர்களில் கிட்டத்தட்ட 1800 பேர் எல்ஜி நிறுவனத்தின் ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர். மேலும் இந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்க உள்ளதாக கூறினார். இந்த நிகழ்வின் பொழுது கோயம்புத்தூர் மாரத்தான் நிகழ்வின் இயக்குனர் ரமேஷ் பொன்னுசாமி கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சப்போர்ட் டு அவங்களோட வேலை, அவங்க பண்ணுற வேலையோட சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த மேரத்தான் மூலமாக we are able to contribute. அது it's a proud moment for us. So
பண்ணி நடத்துறதுல எல்ஜியோட சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியங்க. இது அவங்க பண ரீதியாக மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லை, அது போக நிறைய வந்து எங்களுக்கு இன்கைண்ட் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ நிறைய எம்ப்ளாயீஸ் வந்து வாலண்டியர்ஸாக வருவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. 1800 பேர் வந்து கலந்துக்கிறாங்க ரன்னர்ஸாக. பட் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா 100 பேருக்கு மேலே வாலண்டியரிங் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியல் ரேஸ் ஆர்கனைஸ் பண்ணுறது. அதனால நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட நாளைக்கு எல்லாரும் நல்லா பங்கேற்று நல்லா சிறப்பாக அதை முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களோட விருப்பம். நாங்கள் we are looking forward to. Thank you.